இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளுடைய கேப்டன் வந்து குடும்பத்தை தியாகம் பண்ணிட்டு போயிருக்காரு மக்களுக்காகவே. அவர் வாழும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், பல மாநாடு அப்புறம் மீட்டிங் இதெல்லாம் சொல்லும்போது, மக்களுக்காக செத்தன்னு சொன்னால் நான் இருந்துட்டு போகிறேன், என்னோடய பொண்டாட்டி பிள்ளைக்கு வந்தால் ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டிங்களா, இல்லை நான் வந்தால் சாப்பாடு போட மாட்டிங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு போனார். அவர் சொன்னதை பார்த்தோம்னா, தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, நம்ம குட்டி கேப்டனுக்கு வந்து ஒரு திருமணம் கண்டிப்பாக இதில் யார் சேர்ந்து நடத்தணும் அப்படின்னா, தொண்டர்கள்லாம் தொண்டர்களுடைய சார்பாக நிர்வாகிகிட்ட நாங்கள் வந்து சொல்கிறது என்னன்னா, அந்நியர் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து அந்நியர்கிட்ட இதை பற்றி பேசுங்க, கண்டிப்பாக இளைய கேப்டனுக்கு வந்து நம்ம ஒரு திருமணம் பண்ணி வைப்போம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து தியாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களுக்காகவே. டெய்லி ஆஃபீஸ்க்கு வராங்க, சாப்பாடு போடுறாங்க, ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு லட்சக்கணக்கான பேர்த்துக்கு சாப்பாடு டெய்லியும் போடுறாங்க. ஒரு திருமணம், காதணி விழா, இறப்பு எது நடந்தாலும் அவங்க அங்கே டெய்லியும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்குனா இதே வேலையை அப்படியே அங்கங்கே போகணும் வரணும், கட்சி மீட்டிங் இப்படியே இருக்குது. அடுத்து தேர்தல் இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த வாய்ப்பே இல்லாத மாதிரி இப்போ தள்ளி போயிட்டே இருக்குது. இது என்னன்னு பார்த்தா நம் நம்மளுக்காக தான் இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? ஒன்றும் பண்ணல, அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல, ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கோம் நம்ம இதுவரையும். கேப்டன் சொன்னதை யாருமே கடைபிடிக்கிறதில்ல. அதனால் இறங்கி முன் வந்து தொண்டர்களுடைய சார்பாக, பொதுமக்களுடைய சார்பாக நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறது என்னென்னா, தொண்டர்கள் இது சாரி நிர்வாகிகள் வந்து தயவு செஞ்சு அந்நியர்கிட்ட பேசுங்க. ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணி வைப்போம், பெரிய மாநாடு மாதிரி நடத்துவோம், மக்கள் தானாகவே கூடிடுவாங்க. கேப்டனுக்கு எப்படி கூடினாங்களோ அதே மாதிரி இளைய கேப்டனுக்கும் திருமணம் பண்ணுறப்ப நாடே ஒன்று திரளும் அந்த இடத்துல. அதனால் ஆவலோடு இருக்கும். ஏன்னா நல்ல விஷயம் செய்கிறதுனால நம்ம தான் முன் வந்து செய்யணும். அவங்க நம் நம்மளுக்காக குடும்ப தியாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் யார் இருக்காங்க, நம்ம தானே இருக்கோம். அதனால் நம்ம தான் முன் வந்து செய்யணும். எடுத்து நம்ம வந்து சொல்லணும், நம்ம தான் சொல்லணும். எனக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, ரொம்ப நன்றின்னு கூட சொல்லிக்கிறோம் தொண்டர்கள் சார்பாக. அந்நியர்கிட்ட பேசி சொல்லுங்கள். அப்புறம் என்ன தான் வந்து அந்த காலம் நேரம் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்குன்னு நம்ம முயற்சி எடுத்து அவங்கக்கிட்ட சொன்னோம்னா, எப்படி அந்நியார் சொன்னால் மறுப்பு தெரிவிக்க போகிறதில்ல, கண்டிப்பாக அதுக்கான பதில் என்னன்னு சொல்லுவாங்க, இல்லை பார்த்துட்ருக்கோம், அதுக்கான டைம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. அவங்க முடிஞ்ச அளவு கூடிய விரைவில் நடத்தட்டும். நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு நம்ம திருப்பி என்ன பண்ணுறோம்? ஒன்றும் பண்ணுறதில்ல. இது வந்து கேப்டனுக்காகவே நம்ம கண்டிப்பாக இந்த வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் அந்நியர்கிட்ட, அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம மே நம்ம குடும்பத்து மேலே தொண்டர்களும் நிர்வாகிகளும் எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். அவங்க அதுக்கப்புறம் அவங்களுடைய பதில் சொல்லுவாங்க. ஏன்னா இதை பற்றி நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அவங்களும் கொஞ்சம் முன் வருவாங்க. நம்மளுடைய நிர்வாகிகளும் கேட்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் முன் வருவாங்க. நம்மளுடைய அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு வாழ்க்கை இருந்தால் தான் நாளைக்கு அவங்க இன்னும் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு உதவி பண்ணுவாங்க அவங்க சைடுன்னு இன்னும். அதனால் தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், அந்நியர்கிட்டையும் கேட்டுக்கிறோம், சுதீசனங்கிட்டையும் கேட்டுக்கிறோம். நாளை நமதே வெற்றி நிச்சயம். நன்றி. கேப்டன் புகழ் என்றும் நம்முடன் ஒலித்து கொண்டிருக்கும். வாழ்க தமிழ்.